தமிழ் ஆளுங்க இப்போ ஒரு கம்பெனியில் வந்து ஒரு 12 மணி நேரம் வேலை செய்கிறாங்கன்னா ஒரு 900 ரூபா அந்த மாதிரி சம்திங் சம்பளம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதே ஹிந்திக்காரங்களா வட மாநிலத்து ஆளுகளா இருந்தால் ஒரு 600 ரூபா 550 ரூபா அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் இப்போ எல்லாமே அப்படியே உல்டாவா மாறிடுச்சு. இப்போ பாத்தீங்கன்னா ஹிந்திக்காரங்களுக்கு 8 மணி நேரத்துக்கு 800 ரூபா 900 ரூபா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க கம்பெனி ஆளுங்க. இதே தமிழ் ஆளுங்க போனால் மிஞ்சி மிஞ்சி போனால் 600 ரூபா கொடுக்கறக்கே வந்து அவங்க மூஞ்சி மூஞ்சி பார்க்குறாங்க, மூஞ்சி மூஞ்சி காட்டுறாங்க, ரொம்ப அதிகமாக இருக்குப்பா அப்படி இப்படின்னு பேசுறாங்க. மம்முட்டி வேலை, கட்டட வேலை, பெயிண்ட் வேலை, இந்த மாதிரி தமிழ் ஆளுகளை செஞ்சுக்கிட்டு இருந்த வேலை எல்லாமே இப்போ வந்து தமிழர்களை விட்டு போயிடுச்சு. எல்லாமே பூரா ஹிந்தி ஆளுங்க, இந்த வடக்கர்கள் எல்லாம் வட மாநில ஆளுகளே வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. Thalapathy Vijay அவர்கள் அரசியலுக்கே தகுதி இல்லாத ஒரு ஆளு, இவரெல்லாம் அரசியலுக்கு வரவே கூடாது, ஒரு தகுதியே இல்லாத தலைவன் அப்படின்ட்டு சாட்டை துரைமுருகன் அவர்கள் சொல்லியிருக்காரு. மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் அவர்கள் திடீர்னு ஒரு பிரஸ் மீட்டை கூட்டி ஒரு ஆவேசமா வட இந்தியர்களை பத்தி பேசியிருக்காரு. என்னென்ன பேசியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, அவர் மெயினா சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, வட இந்தியர்கள் தென்னிந்தியா ஃபுல்லா வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க, முக்கியமா தமிழ்நாட்டை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. மார்வாடி ஆகட்டும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை, இந்த ஏரியாக்கள் ஈரோடு பெருந்துறை எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஹிந்தி மயமாயிருச்சு. எல்லாருமே வந்து ஹிந்திக்காரங்களாவே இருக்காங்க. பூரா வட இந்தியர்கள் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. பெருந்துறை ஈரோடு இப்ப தமிழ்நாட்டோட கையை விட்டே போயிருச்சு. பூரா ஹிந்திக்காரங்க ஆக்கிரமிச்சு அவங்க வந்து அவங்களோட கல்ச்சரை இங்க கொண்டு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கெல்லாம் வந்து ஓட்டுரிமையும் கொடுத்துட்டாங்க. முதலாவது வந்து ஓட்டுரிமை இல்லாம இருந்தது, இப்ப வந்து அவங்களுக்கு ஓட்டுரிமையும் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ இப்ப பாத்தீங்கன்னா அந்த பக்கம் வந்து இப்போ ஒரு தொகுதிக்கு வந்து அந்த பெருந்துறை தொகுதினா அந்த தொகுதியில் நம்ம ஓட்டு கேட்க போறதா இருந்தாலும் வட இந்தியர்களை தவிர்க்க முடியாம அங்க போய் பார்த்துட்டு வர வேண்டியதா இருக்கு. இப்பதான் ஏதோ ஆரம்பிச்சோம், இந்திக்காரங்களும் உள்ள வந்த மாதிரி இருந்துச்சு. பட் இப்ப பாத்தீங்கன்னா திடீர்னு ஒட்டு மொத்தமா வந்து இப்ப பெருந்துறை ஈரோடு எல்லாமே வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. சென்னையில வந்து இந்த சென்னையில இருக்கக்கூடிய நிறைய பகுதிகளில் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிருக்காங்க. ஸோ இப்படியா போயிட்டு இருந்தா ஈரோடு அந்த மார்வாடி அதுக்கப்புறம் வந்து பெருந்துறையில எப்படி கையை விட்டு போச்சு, அந்த மாதிரி வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடும் கையை விட்டு போயிடும், பூரா இந்திக்காரங்க கைக்கே போயிடும். சென்ட்ரல் அரசு வந்து பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்கும் வந்து ஓட்டுரிமை, ஒரே நாடு ஒரே ஓட்டு அப்படிங்கிற பேர்ல வந்து இப்ப எல்லாத்துக்கும் ஓட்டுரிமை கொடுத்துட்டாங்க. ஸோ எங்க யார் இருந்தாலும் ஓட்டு போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து கொண்டு வந்துட்டாங்க. அங்கே போய் ஒரு ஓட்டுரிமை வாங்கினா போதுங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அதன்படி வந்து இப்போ வடக்கர்கள்லாம் இங்கே வந்து எல்லாரும் இப்போ ஓட்டுரிமை வாங்கிட்டாங்க, ரேஷன் கார்டு வாங்கிட்டாங்க, ஆதார் கார்டு எல்லாம் அட்ரஸ் இங்கேயே பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாமே இங்கேயே பண்ணிட்டாங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல பூரா வந்து வடக்கர் மயமாயிடுது தமிழ்நாடு. ஸோ இதனால வந்து தமிழ்நாடே வந்து மொத்தமா அழிய போகுது அப்படின்ட்டு அந்த ஒரு பேட்டியில ரொம்ப ஆவேசமா பேசியிருப்பாரு. ஏன்னா இப்ப அதை பாத்தீங்கன்னா ரீசெண்டா கடந்த சில ஒரு 5 ஆண்டுகள் ஒரு 6 ஆண்டுகள்லயே பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் ஏகப்பட்ட இடங்கள்ல பூரா வடக்கர்களாவே தான் இருக்காங்க.
இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கம்பெனிக்கு நம்ம வேலை கேட்க போனாலும் சரி, நமக்கு வந்து தமிழ் ஆளுக்கு அப்படின்னா கம்மியாக சேலரி ஃபிக்ஸ் பண்றாங்க. குறிப்பாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, வடக்கர்கள் இப்போ தமிழ்நாட்டுக்குள்ள அதிகமாக வந்தங்காட்டி தமிழ்நாட்டில் வந்து இந்த மம்முட்டி வேலை, கட்டட வேலை, பெயிண்ட் வேலை, இந்த மாதிரி தமிழ் ஆளுகளை செஞ்சுக்கிட்டு இருந்த வேலை எல்லாமே இப்போ வந்து தமிழர்களை விட்டு போயிடுச்சு. எல்லாமே பூரா ஹிந்தி ஆளுங்க, இந்த வடக்கர்கள் எல்லாம் வட மாநில ஆளுகளே வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்டாவது பார்த்தீங்கன்னா தமிழ் ஆளுகிட்ட அவங்க ஒரு லேபராக வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ லேபராக வேலை செஞ்ச காலம் போய் அவங்க எல்லாருமே தனியாக ஒரு வடக்கர்னா ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா 10 பேர் சேர்ந்து ஒரு வீட்டை கான்ட்ராக்டாக எடுத்து அவங்களே தனியாக கான்ட்ராக்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பெயிண்ட் வேலையை, கட்டட வேலையை மட்டும் இல்லாமல் கம்பெனிகள்லேயே அவங்க வந்து கான்ட்ராக்ட் போட்டு கம்பெனியே வந்து அவங்களே ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்லாம் தமிழ் ஆளுங்க கான்ட்ராக்ட் போனால் அவங்க என்ன ரேட் சொல்கிறாங்களோ அந்த ரேட்டுக்கு வந்து கம்பெனி வந்து ஒத்துக்கும். இப்போ வந்து அப்படி கிடையாது. ஏன்னா வடக்கர்கள் எல்லாம் ஒரு 100 பேர் 200 பேர் ஒன்று சேர்ந்து ஒரு கம்பெனியில் போய் டோட்டலாக வந்து எங்கிட்ட 10 ஆள் இருக்கு, 20 ஆள் இருக்கு, 30 ஆள் இருக்குன்னு எல்லாரும் வந்து கான்ட்ராக்டாக போட்டுக்கிறாங்க. ஸோ இதனால் தமிழ் ஆளுங்க போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து இப்போ கான்ட்ராக்ட் ஹிந்திக்காரங்களுக்கு 800 ரூபா கொடுத்தா தமிழ் ஆளுகளுக்கு வந்து 600 ரூபா தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி கம்பெனி ஆளுக்கு சொல்ற நிலைமைக்கு வந்துச்சு. எல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் ஆளுங்க இப்போ ஒரு கம்பெனியில் வந்து ஒரு 12 மணி நேரம் வேலை செய்கிறாங்கன்னா ஒரு 900 ரூபா அந்த மாதிரி சம்திங் சம்பளம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதே ஹிந்திக்காரங்களா வட மாநிலத்து ஆளுகளா இருந்தா ஒரு 600 ரூபா 550 ரூபா அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் இப்போ எல்லாமே அப்படியே உல்டாவா மாறிடுச்சு. இப்போ பாத்தீங்கன்னா ஹிந்திக்காரங்களுக்கு 8 மணி நேரத்துக்கு 800 ரூபா 900 ரூபா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க கம்பெனி ஆளுங்க. இதே தமிழ் ஆளுங்க போனா மிஞ்சி மிஞ்சி போனா 600 ரூபா கொடுக்கறக்கே வந்து அவங்க மூஞ்சி மூஞ்சி பாக்குறாங்க, மூஞ்சி மூஞ்சி காட்டுறாங்க, ரொம்ப அதிகமா இருக்குப்பா அப்படி இப்படின்னு பேசுறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து மாறிட்டு இருக்கு. இதை வந்து நான் கண்குளிர பார்த்துருக்கேன். நிறைய பேருக்கு இந்த மாதிரியான நடந்திருக்கு. ஸோ இப்போதைக்கு தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தமிழர்களுடைய வாழ்வாதாரம், தமிழர்களுடைய வேலைக்கான பொருளாதாரம் எல்லாமே வந்து இப்போ குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னா வட இந்தியர்கள் தான் அப்படிங்கிறது சீமான் அவர்கள் சொல்றாரு. ஸோ நம்மளுடைய கருத்தும் அதுதான். வட இந்தியர்கள் வந்ததுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் போச்சு. அது வந்து முழுக்க முழுக்க உண்மைதான். ஏன்னா நான் வந்து ஒரு கண்குளிர, அதாவது நான் ஒரு ஹெச்ஆர் ஃபீல்டில் வந்து இருந்தவன். ஸோ நான் இப்போ பார்த்தீங்கன்னா கண்குளிர இதெல்லாம் வந்து பார்த்தவன். கண்குளிர இருந்து எப்படி தமிழர்களுக்கு வந்து எப்படி வேலை கிடைக்காம போகுது, எப்படி ஹிந்திக்காரங்களுக்கு வந்து வேலை கிடைக்குது, வட இந்தியர்களுக்குலாம் எப்படி வேலை கிடைக்குது அப்படிங்கிறத நான் கண்குளிர நானே ஒர்க் அவுட் பண்ணி நானே வேலை செஞ்சு பார்த்தவன். ஸோ அப்படி இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா என்னுடைய கருத்து இதுதான். சரி மக்களே, அந்த ஒரு பிரஸ் மீட்ல சீமான் அவர்கள் வட இந்தியர்களை பத்தி இப்படி ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. இதை பத்தின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த சாட்டை துரைமுருகன் அவர்கள் Thalapathy Vijay அவர்கள் மீது கடுமையான ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, Thalapathy Vijay அவர்கள் அரசியலுக்கே தகுதி இல்லாத ஒரு ஆளு, இவரெல்லாம் அரசியலுக்கு வரவே கூடாது, ஒரு தகுதியே இல்லாத தலைவன் அப்படின்ட்டு சாட்டை துரைமுருகன் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா சென்னையில தாவேக்காவினுடைய மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்தது. அந்த ஒரு கூட்டத்துல பாத்தீங்கன்னா Thalapathy Vijay அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு.
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1996களில் 1997களில் எப்படி வந்து அரசியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்பட்டு மாற்றம் வந்ததோ அந்த மாதிரி TVKவும் இப்போ 2026ல ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை பண்ணி ஆட்சிக்கு வரப்போகுது அப்படின்ட்டு அதை விஜய் வந்து சொல்லியிருப்பாரு. தளபதி அவர்கள் சொன்ன இந்த ஒரு பாயிண்டை பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி அர்ஜுன் யாதவ் வந்து அந்த சேலத்தில் நடந்த கொள்கை விளக்கு கூட்டத்திலேயே வந்து அர்ஜுன் யாதவ் பேசிட்டாராமா. அந்த ஒரு பாயிண்ட் எடுத்துட்டு வந்து தளபதி விஜய் அவர்கள் இந்த கூட்டத்துல அப்படியே ஈயடிச்சாங்காப்பி அப்படிங்கிற மாதிரி பேசி அப்படியே அந்த ஒரு பாயிண்ட் ஒப்பிக்கிறாராமா. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒரு பாயிண்ட் காப்பி அடிக்கக்கூடிய ஒரு தலைவனா இருக்காரு. இப்ப பொதுவாக ஒரு கட்சினா தலைவர் தான் பாயிண்ட் கொடுப்பாங்க, அதை வந்து எல்லாருமே வந்து பேசுவாங்க. தலைவர் தான் ஹிண்டு கொடுப்பாங்க, அதை பொதுச் செயலாளர், கொள்கை பரப்பு செயலாளர் இவங்கெல்லாம் வந்து அதை வந்து பேசுவாங்க. பட் ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஒரு கட்சியினுடைய உறுப்பினர், ஒரு கட்சியினுடைய நிர்வாகியா இருக்கக்கூடிய அந்த அர்ஜுன் யாதவ் கிட்ட தளபதி விஜய் அவர்கள் ஒரு பாயிண்ட் எடுத்து இந்த செயற்கூட்டத்துல பேசுறாரு அப்படின்னா, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தளபதி விஜய் அவர்கள் ஒரு தகுதியே இல்லாத அரசியல்வாதி அப்படிங்கிறது தெளிவா தெரியுதுன்ட்டு சாட்டை துரைமுருகன் அவர்கள் ஒரு கடுமையான விமர்சனத்தை தளபதி மீது வச்சிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.